Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு எப்படி சொல்கிறது, இட்லிக்கு வந்து சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து கடைகள்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இது தக்காளி சட்னின்னு சொல்லிக்கலாம், கார சட்னின்னு வேணாலும் சொல்லிக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. பட் இது வந்து அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடியது, ரொம்ப சிம்பிளாக செய்யணும், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து நைட்டுக்கு இட்லி செய்கிறோம். இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம இப்போ செய்ய போகிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப டக் டக்குன்னு முடிக்கக்கூடியதான ஒரு ரெசிபி. பாருங்க, இது வந்து நீங்கள் கொஞ்சம் குறையா வச்சுக்கோங்க, இல்லைன்னா கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பல் பூண்டு போல் போட்டிருக்கேன். பூண்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால பூண்டு வாசனைக்காக போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் பெருசு பெருசாகவே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க, ஏன்னா சின்னதாக கட் பண்ண வேண்டாம். இதை நம்ம மிக்சியில் போட்டு தான் அடிக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்க வேண்டாம். கூடவே காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆறு க வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு மூணோ நாலோ அது உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து காரம் கொஞ்சம் ஜாஸ்தி எடுப்பேன். ஸோ ஒரு ஆறு க வரமிளகா எடுத்திருக்கேன், அதே அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துடலாம், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அடிபடும். இப்போ இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் இந்த மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் உள்ளே போட போகிறேன். இந்த மாதிரி சும்மா ஒரே ஒரு சின்ன பீஸ் ப புளியும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு இதையும் அப்படி தான் ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ண வேண்டாம். இந்த மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நாலு பீஸாக போட்டு அடித்து எடுத்து வரப்போகிறோம். தக்காளி வெட்டி போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். இந்த இதை வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன எண்ணெய்னாலும் தாளிங்க, பட் நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கூடவே உளுத்தம்பருப்பு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, கழுவுன கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கட்டாயமாக நீங்கள் இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள். இப்போ அரைச்சி வச்சதை நம்ம உள்ளே சேர்க்க வேண்டியதான். அரைச்சி வச்சதை விழுத உள்ள சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம உப்பு எல்லாமே போட்டாச்சு. ரெண்டு நிமிஷம் இப்படி இதை இதுலேயே தீயிலே வே அதாகட்டும். அடுத்ததாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டில் நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். அதனால் இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து வாயில் வச்சு பார்த்துக்கோங்க, உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லாவே நான் தண்ணி ஊற்றி இது இது அந்த மிக்சியை கழுவின தண்ணியை நிறையவே ஊற்றிருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இது நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நம்ம போட்டிருக்க அந்த பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே பச்சையாக நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க கொதிச்சிருச்சு பாருங்களேன். நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இட்லி தானே செய்கிறோம். அந்த இட்லி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இட்லி மாவு வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கரைச்சி உள்ளே ஊற்றிருங்க. நீங்கள் இட்லி மாவு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து கலக்கி உள்ளே ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் பாருங்கள். அவ்வளோதான். அது ஊற்றினோடனே கொஞ்சம் உங்களுக்கு நல்லா திக்காயிரும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அது பண்ணிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதை ஊற்றினோடனே நல்ல ஒரு திக்னஸ் வந்துட்டு பாருங்களேன், செம சூப்பராயிட்டா. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து இட்லியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வீட்டு இட்லியும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. அப்போமே இட்லியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இட்லியை எடுத்து சாப்பிட்ற வேண்டியது. பாருங்கள் நம்ம வீட்டு எப்படி இட்லி எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இட்லினாலே இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸோடு இருக்கணும். இப்போ இட்லி ஊற்றி சாப்பிடலாமா? இதுதான் வந்து நமக்கு ரோட்டு கடைகள்லாம் கொடுப்பான் பார்த்தீங்களா சட்னின்னு சொல்லி உங்களுக்கு பார்சல் பண்ணி, அது இதே தான், இதே மெத்தடில் செய்கிறது தான். சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பார்த்துருவோம். செம்ம சூடு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுதா சாப்பிடணும்னு தோணுதா? ஓ, நிறைய தொட்டு சாப்பிடணும். அல்டிமேட்டாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதே அளவுலோட இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நாலு பேருக்கு தாராளமாக இது போதும். ஸோ இது வந்து அளவு வந்து நாலு பேருக்கானது. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.